ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இன்னைக்கு கார்த்தி மாதம் சித்திர நட்சத்திரம். கார்த்தி மாதம்னாலே ஏற்றம் அதிகம். அதுவும் கார்த்தியில் சித்திரை மாதம் நம்முடைய திருக்குழந்தை ஸ்ரீ சாரங்கபாணி அவதார திருநட்சத்திரம் இந்த சித்திரை நட்சத்திரம். மூலவர் திருநாமம் சாரங்கபாணி. அவரை ஆராமுதன், அபர்யாப் அமிர்தன், சார்ங்கராஜா, சார்ங்கேஷன் போன்ற பல பெயர்களால் நம்ம சேவிக்கிறோம். மூலவர் பெருமாள் இரு திரு கைகளுடன் வலது திருக்கரையை திருமுடியின் கீழமர்த்தி உத்தான சயன கோலத்தில் பாம்பனை மேல் பள்ளி கொண்டுள்ளார். அதாவது திருமழிசை ஆழ்வார்க்கு அப்போ கேட்டப்போ இருந்து இருந்தவாறு பேசு கேசனி அப்படின்னாராம். அதாவது அவர் வந்தான்னு படுத்துண்டும் இருக்காமல் எழுந்தும் இருக்காமல் நடு திருக்கோலமான உத்தான சயன கோலத்தில் பாம்பனை மேல் பள்ளி கொண்டுள்ளார். உற்சவர், அங்கே இருக்கிற உற்சவர் 4 திருக்கைகள், சங்கு, சக்கரம், கதை, சாரங்கம் போன்ற 4 திருக்கைகளில் 5 திவ்ய ஆயுதங்கள் இதெல்லாம் வச்சுட்டு திருக்கை அபயஸ்தத்தோட நமக்கு காட்சியளிக்கிறார். சாரங்கம் என்றும் வில்லை வைத்து இருப்பதால் இவர் சாரங்கபாணின்னு சொல்கிறோம். மூலஸ்தானத்தில் கோமலவல்லி மற்றும் மகாலட்சுமியுடன் பெருமாள் அருள்பாலிக்கிறார். நாபியில் பிரம்மா, தலைப்பகுதியில் சூரியன் இங்கே இருக்காம். அந்த பெருமாளினுடைய கருவறையை சுற்றி நரசிம்ம அவதார சிலைகள் மிக அருமையாக செதுக்கப்பட்டுள்ளன. பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் தலங்களில் பலவிதமான சயன கோலங்களில் காட்சி தருவார். ஆனால் இங்கோ உத்தான சயன கோலம் இது போல வேறு எங்குமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உத்தான சயன கோலத்தில் பாதி படுத்து பாதி எழுந்து அந்த நடுவில் இப்போ ஈஸ்டரில் படுத்துட்டு இருக்க மாதிரி அவர் சயன கோலத்தில் நமக்கு காட்சி கொடுக்கிறார். தாயாரின் திருநாமம் கோமலவல்லி. 4 திருக்கைகளுடன் அருளே வடிவாக இறைவனின் கருவறைக்கு வலது பக்கத்தில் தனிக்கோவில் நாச்சியாராக நமக்கு சேவை சாதிக்கிறார் கோமலவல்லி தாயார். ஒரு சமயம் முனிவர்கள் ஒன்று கூடி நம்ம இன்னைக்கு ஒரு யாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறா. யாகத்தினுடைய அந்த ஆவிர்பாவம், யாகத்தினுடைய அந்த பிரசாதத்தை மும்மூர்த்திகளில் யார் சாந்தமானவரோ அவருக்கு தான் வழங்கணும்னு முடிவு பண்ணுறா. அந்த மும்மூர்த்திகளில் சாந்தமானவர் யார்? அந்த பொறுப்பை மகரிஷி பிருகு மகரிஷி கிட்ட ஒப்படைக்கிறா. அவர் நேராக பிரம்மா கிட்ட போகிறார், சிவன் கிட்ட போனார். அவளாம் இந்த பிருகு முனிவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துட்டா. வைகுண்டம் போகிறார். அங்கே விஷ்ணு பகவானை பார்க்கறார். பார்த்த உடனே அவருக்கு வந்து அவருடைய சாந்த குணத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த பிருகுமுனிவர் அவரால் காலால் உதைக்கிறார். உடனே பெருமாள் கோபிச்சுக்கெல்லாம் பண்ணல. ஐயோ, இவ்வளவு ஹார்டாக இருக்கிற இந்த மார்பனி அடிச்சிட்டியே, அதனால உன் கால்களுக்கு ஏதான வலியான்னு அவர் காலை தடவி கொடுக்குறார். இதை பார்த்த மகாலட்சுமிக்கு கோபம் வந்துடுது. உன் மார்பில் நான் இருக்கேன், அந்த இடத்த போய் பிருகுமுனிவர் அடித்தாரே, ஆனால் நீ கோவப்படாமல் அவர் காலை தடவி கொடுக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இனிமேல் நான் உன் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கொஞ்சம் லைட்டாக சண்டை போட்டுட்டு பெருமாளை விட்டு பூலோகம் வந்துடுறார். பூலோகத்தில் இருக்கிற இந்த கும்பகோணத்தில் ஹேம புஷ்கரணி 1008 தாமரை இதழ்களில் அழகிய குழந்தையாக அவதரித்தாள். அந்த நேரத்தில் அங்கே தவம் செஞ்சுட்டு இருந்த ஹேம மகரிஷி அந்த குழந்தையை எடுத்து கோமலவல்லி கோமலவல்லி அப்படின்னு பேரிட்டு வளர்க்குறார். கோமலவல்லிக்கு நல்லா கல்யாணம் பண்ணுற பருவகாலம் வந்ததும் அவ திருமாலை, அந்த பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தவம் இருக்கா. கோமலவல்லியினுடைய தவத்துக்கு மகிழ்ந்த அந்த திருமாலும் அந்த பெருமாளும், அப்படிப்பட்ட பெருமாள் நமக்கு வைகுண்டத்திலிருந்து தான் இருந்துள்ள ரதத்துடன் அப்படியே அந்த ரதத்திலேயே வராராம் கோமலவல்லியை கல்யாணம் பண்ணிக்க. மகாலட்சுமியின் அவதார ஸ்தலம் தான் இந்த கும்பகோணம். அதனால் இருந்த இடத்திலேயே தவம் இருந்து பெருமாளை தன் இருப்பிடத்திற்கே வரவழைத்து மனம் புரிந்த மகிமையால் இத்தலம் மிக சிறப்பு வாய்ந்தது. கோமலவல்லி தாயாருக்கு திருமஞ்சனம் செய்து புடவை சாத்தி வழிபட்டால் பெண்களுக்கு திருமணம் கைகூடும். மேலும் இறைவனையும் இறைவியையும், அதாவது அந்த பெருமாளையும் அந்த கோமலவல்லி தாயாரையும் ஒரு சேர வழிபட்டால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். தாயாரை மணந்து கொள்ள வைகுண்டத்தில் இருந்து இத்தலத்திற்கு சாரங்கபாணி தேரிலே வந்தார். எனவே சுவாமி சன்னதியின் தேர் அமைப்பில் அவருடைய சன்னதியே தேர் மாதிரியே தான் இருக்கும். அவருடைய இந்த தேரில் குதிரை, யானை, தேர், சக்கரங்கள் எல்லாமே கல்லால் ஆனவை, காண கண்கோடி வேணும். இந்த கோவிலில் உத்தராயண வாசல், தட்சியாயன வாசல் ரெண்டு ரெண்டு வாசல் உண்டு. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் திறந்திருக்கும். பின்னர் அந்த வாசல் மூடிடுவா. அதுக்கப்புறமா ஆடி மாதம் முதல்ல மார்கழி மாதம் வரைக்கும் தட்சியாயன வாசல் திறந்திருக்கும். இந்த வாசலை கடந்து தான் நம்ம போனாலே பரமபதம் கிட்டும். ஏன்னா மார்கழி மாதத்தில் தான் சொர்க்க வாசல் திறப்பா. அப்போ இந்த வாசலில் போனாலே, ஏன்னா வைகுண்டத்துலேருந்து பெருமாள் வந்திருக்கிறாரே, ஸோ பரமபதம் கிட்டும் அப்படின்ற இங்கே ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த பெருமாள் தாயாரை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டோட மாப்பிள்ளையாயிட்டாராம்.
ஆகவே இந்த கோவிலில் தாயாருக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. தாயாரை முதல்ல சேவிச்சுட்டு தான் பெருமாளை சேவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தாயார் ரொம்ப தயகுணம் கொண்டவள். பெருமாள் கிட்ட நம்ம குழந்தை வந்திருக்கா பார்த்துக்கோங்கோ அப்படின்னுட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாளாம். அதனால் முதல்ல தாயாரை வணங்கிடணும். பெருமாள் சன்னதிக்கோ போகிற ஆலயம் எப்படின்னா வடிவமைப்பு அழகாக இருக்கும். நடை திறக்கும் பொழுது அந்த பெருமாள் சன்னதியில் செய்யப்பட அந்த விஸ்வரூப பூஜை, கோமாதா பூஜை எல்லாமே கோமளவள்ளி தாயாருக்கும் நடக்கும். அதுக்கப்புறம்தான் பெருமாளுக்கே நடக்குமா. இப்போ குழந்தை இல்லாத தம்பதியர் இந்த கோவிலில் வந்து பெருமாள் சன்னதியில் உள்ள சந்தான கிருஷ்ணன் விக்கிரகத்தினை பூஜை செய்யறது மூலமாக, தன் மடியில் வாங்கிக்கிறது மூலமாக கட்டாயம் அவளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இந்த கோவிலில் உண்டு. இது மட்டும் இல்லாமல் பக்தனுக்கே மகனாக மாறிய பெருமாள் இங்கே இருக்கார். யார்? லக்ஷ்மி நாராயணசாமி என்ற பக்தர் சாரங்கபாணி மேலே பெருமாள் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தார். தன்னுடைய இறுதி காலம், தன் கடைசி காலம் வரைக்கும் பெருமாளுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். இந்த கோபுரத்தினுடைய கோபுரத்தை கட்டினவர் இவர் தான். இந்த ஆலயத்தினுடைய கோபுரத்தை கட்டினவர் இந்த லக்ஷ்மி நாராயண சுவாமி பெருமாள் தான். அந்த பக்தருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. ஒரு தீபாவளி அன்னைக்கு அவர் பரமபதிச்சிட்டார். அவருக்கு ஸ்ரார்த்தம் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா குழந்தைகள்லாம் கிடையாது, தனிப்பட்ட ஒத்த மனுஷன். அப்போது அந்த யாருமே அவருக்கு அந்த வேண்டியதை பண்ணலை, ஸ்ராதம் பண்ணலை, அன்றைக்கி அந்த கிருஷைகள் பண்ணலை அப்படின்னாலே அவருக்கு நரகம் ஏற்படும். உடனே அந்த பெருமாள் தன்னுடைய பக்தனுக்காக தானே மகனாக வந்து சாரங்கபாணி இறுதி சடங்குகளை, அவருடைய கடைசி அந்திம காரியங்களை செய்தார். இது நடந்த மறுநாள் கோவிலுக்கு திறந்தப்போ பெருமாள் விக்கிரகத்தில் ஈர வேஷ்டியும் மாற்றிய புது பூணலுமாக இறைவன் காட்சி தரார். பக்கத்தில் தர்ப, ஏன்னா தவசத்துக்கு தான் நிறைய தர்பெல்லாம் யூஸ் பண்ணுவா தர்ப்பணம்லாம் பண்ணும் பொழுது. இதை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி அன்னைக்கு உச்சி காலத்தில் இந்த மாதிரி ஸ்ரார்த்தம் பண்ணுறது நடக்கும். ஆனால் இதை பக்தர்கள்லாம் பார்க்க அனுமதி கிடையாது. இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பாதாள ஸ்ரீனிவாசன், திருப்பதியில் எழுந்திருக்கிற சீனிவாச பெருமாள் தான் பிருகு மகரிஷி காலத்தில் அங்கிருந்து கும்பகோணத்துக்கு எழுந்தருளி சில காலம் இங்கே தங்கி இருந்ததா தலபுராணம் சொல்கிறது. மகாலட்சுமியை திருமணம் செய்வதற்காக வந்த சீனிவாசன் பூமிக்கு கீழே ஒளிஞ்சின்றார் நமக்கு தெரியும். அப்போது பெருமாளை காணாத தாயார் கலக்கமடைந்தார். அதுக்கப்புறம் அவர் முன் தோன்றி பெருமாள் தாயாரை கல்யாணம் பண்ணிட்டார். அப்போ பெருமாள் கொஞ்ச நாள் காணாமல் போனார் இல்லை, அது இந்த இடம்தான். இப்பயும் பாதாள சீனிவாச சன்னதி அப்படின்னு ஒன்றது. திருமணத்துக்கு பிறகு இவர் மேடான இடத்துல இருந்தால் மேட்டு சீனிவாசராக தாயாருடன் தனி சன்னதியில் இருக்கிறார். அதால் அவ்வளோ ஏற்றம் நிறைந்த இந்த கும்பகோண சாரங்கபாணி பெருமாளுடைய ஜன்மம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். எல்லாரும் இன்னைக்கு அவரை சேவிப்போம். நன்றி, வணக்கம்.